Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நம்பரை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நம்பரை நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது நாம் நினைக்கிற விஷயங்கள் ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்பிக்கையோடு செய்யும்போது, நம்பிக்கையோடு இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம பேசும்போதும் கண்டிப்பாக நடக்கும். நம்பர்லாம் சொன்னால் நமக்கு நல்லது நடந்துருமா, அதுவும் ரெண்டு நிமிஷத்தில் நடந்துருமா அப்படின்னு பேசுகிறவங்களாம் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இதோட வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது அதுக்கு வந்து பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தேவைகளை பூர்த்தி செய்யறது முதல் பெரிய பெரிய தேவைகளை பூர்த்தி செய்வது கொள்வதற்கும் இந்த மெத்தடை வந்து நம்ம ட்ரை பண்ணலாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில நல்லதுக்காக மட்டுமே இந்த பரிகாரத்தை பயன்படுத்தி பார்க்கணும். அடுத்தவங்களை கெடுக்கும் நோக்கத்தோடு அடுத்தவங்களுக்கு கெடுத்தல் நினைக்கும் பட்சத்துல இந்த பரிகாரத்தை தயவு செஞ்சு யாருமே முயற்சி செஞ்சு பார்க்காதீங்க. நல்லதுக்கு மட்டுமே இந்த பரிகாரம் பயன்படுத்தணும் அப்படின்றது ஒரு முக்கியமான விதிங்க. ஒருவேளை நீங்க மற்றவங்களை மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கணும் அப்படின்னு நினைச்சு இந்த பரிகாரத்தை பயன்படுத்துறீங்க அப்படின்னா அவங்களுக்கு கெடுதல் நினைக்க கூட கெடுதல் நடக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை விட நூறு மடங்கு நமக்கு கெடுதல் நினைக்கும். தயவு செஞ்சு யாருக்குமே கெடுதல் நினைக்கணும், அவங்க கெட்டு போகணும் அப்படின்னு நினைச்சு இந்த பரிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது. அது முக்கியமான விதிங்க. நம்மளுடைய வாழ்க்கையில சின்ன சின்னதா, அதாவது அன்றாட வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், சின்ன சின்ன தவறுகள் வந்து நடக்கும். நம்மளுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள, தவறுகளை சரி செய்து கொள்ள, பிரச்சனையை சமாளிக்க இந்த பரிகாரம் நிச்சயம் நம்மளுக்கு உதவியா இருக்குங்க. உதாரணத்துக்கு அவசரத்துல பைக் சாவி வந்து தொலைச்சிடுவோம், இல்ல பைக் சாவி எங்க வச்சிடுவோம் அப்படின்றத மறந்துடுவோம். அவசரத்துல ஏடிஎம் கார்டையும் தொலைச்சிடுவோம். முக்கியமான பொருளை கை மறதியா எங்கேயாவது வச்சிருவோம். அவசரத்துக்கு டிரைவிங் லைசன்ஸ் கூட நம்ம தொலைச்சிட்டு நிறைய பேர் தேடுவாங்க. நான்லாம் வந்து நம்ம ரேஷன் கார்டே வச்சுட்டு நான் தேடிட்டு இருப்பேங்க, எங்க வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்பேன். அந்த மாதிரி ஆள் நான். ஆனா அவசரத்துக்கு நமக்கு கையில கிடைக்கவே கிடைக்காது. யாரெல்லாம் இதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க. நிறைய தடவை நானே இதை ஃபீல் பண்ணிக்கிறேங்க. நம்ம அவசரத்துக்கு இந்த பொருளை தேடுவோம், நம்ம வீடையே ரெண்டா புரட்டி போட்டு தேடுவோம். அப்பெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கப்புறம் நமக்கு தேவையில்லாத போது அந்த பொருள் கிடைக்கும். இது ஒரு உண்மையான விஷயம். இந்த மாதிரி சமயத்துல ஒரு இடத்துல நீங்க அமைதியா உட்காந்துட்டு இந்த நம்பரை இருபத்தி ஏழு முறை சொன்னா நீங்க தவற விட்ட அந்த பொருள் சீக்கிரத்துல உங்க கையில வந்து சேரும் அப்படின்னு சொல்றாங்க. தவற விட்ட பொருட்கள் மட்டும்தான் இதை பயன்படுத்தணுமா அப்படின்னா நிச்சயமா கிடையாதுங்க. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச நபர் யாராவது உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, அந்த நபர் திரும்பவும் உங்களை சேர்வதற்கும் இந்த பரிகாரத்தை நாம பயன்படுத்தலாங்க. இப்போ உதாரணத்துக்கு கணவன் மனைவிக்குள்ள சின்னதா ஒரு பிரச்சனை, பிரிஞ்சிருக்கிறாங்க. மனைவிக்கு கணவரோட சேர்ந்து வாழணும்னு ஆசை, கணவருக்கு மனைவியோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு ஆசை. ரெண்டு பேரும் ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் கூடி வந்திருக்கும். ஆனாலும் ஏதோ ஒரு கெட்ட நேரம் ரெண்டு பேரையும் சேர விடாம தடுக்கும். மனைவி என்ன செய்யணும் அப்படின்னா, அமைதியா ஒரு இடத்துல உட்காந்துட்டு கணவர் தன்னோட சேர்ந்து விட்டுதான் மனசார கற்பனை செஞ்சுக்கணுங்க. உங்களை அறியாமலேயே உங்களுடைய முகத்துல ஒரு மகிழ்ச்சி வரும், ஒரு சின்னதா ஒரு சந்தோஷம் வரும், உதட்டுல ஒரு புன்னகை வரும் இல்லையா? அந்த சமயத்துல செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்ற நம்பரை மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. கண்களை மூடி மனசு சந்தோஷமா இருக்கிற சமயத்துல என்னுடைய கணவரோடு நிச்சயம் ஒன்னாக நான் சேருவேன், சந்தோஷமா வாழ்வேன் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த நம்பரை இருபத்தி ஏழு முறை சொன்னா போதுங்க. நிச்சயமா நீங்க உங்க கணவரோடு சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியம் கிடைக்குங்க. இது போல என்ன கோரிக்கையை நீங்க பிரபஞ்சத்திடம் வச்சு இந்த நம்பரை சொன்னாலும் சரி, அந்த கோரிக்கை நிச்சயமா நடக்குங்க. அதுல வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. பெரிய பெரிய விஷயங்களை ஜெயிக்கிறதுக்கும் பெரிய பெரிய ஆசைகள் நிறைவேறுவதற்கும் தினமுமே கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்துட்டு மூஞ்சி கை கால்லாம் சுத்தமா கழுவிட்டு, குறிப்பா காதோட பின்புறமும் கழுவணும் அப்படின்னு ஏற்கனவே நான் வீடியோல சொல்லியிருக்கிறேங்க. நம்ம குளிச்சுட்டு தான் இதை செய்யணும்னு கிடையாது. கை கால் மூஞ்செல்லாம் நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் பிரார்த்தனை செய்யணுங்க. இந்த நம்பரை கணக்கில்லாம சொல்லலாம். இத்தனை தடவை தான் சொல்லணும் அப்படின்ல ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஒரு மொட்டை மாடியில உட்காந்துக்குங்க, இல்லைன்னா பால்கனியில உட்காந்துக்குங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம காலையில செய்யும் போது இதுக்கு பவர் அதிகமா இருக்குங்க. ஏன்னா காலையில அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஈஸியா பேசலாம். நம்ம பேசுறத அவங்களுக்கு கேட்கும். இந்த பிரபஞ்சம் நம்ம கிட்ட எதிர்பார்த்துக்கிட்டே இருக்குமாங்க, நம்ம கிட்ட யாராவது ஏதாவது கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி. அதுவும் நிசப்தமான எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கிற சமயத்துல ஈஸியா இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம கனெக்ட் ஆக முடியும். எல்லாருமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து எந்த ஒரு செயலை தொடங்கினாலுமே அது வந்து வெற்றியில முடியும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ சின்ன சின்ன விஷயங்கள், இந்த பைக் சாவி தொலைஞ்சு போறது, ஏடிஎம் கார்டு தொலைஞ்சு போறது, ரேஷன் கார்டு தொலைஞ்சு போறது, இல்லை எங்க வச்சோம் தெரியல அப்படின்றதுக்கு அந்த டைம்ல வந்து நீங்க சொல்லலாம். சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து அந்த டைம்ல ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு செஞ்சுதான் பார்க்கலாமே, காசா பணமா. அதனால எந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்க வந்து அந்த டைம்ல அது எந்த நேரமா இருந்தாலும் பத்து நிமிஷம் உட்காந்து ஒரு இருபத்தி ஏழு முறை செவன் எயிட் சிக்ஸ் நம்பர் சொல்லுங்க. அந்த பொருள் நம்மளை வந்து சேர்ந்துட்டா மாதிரி நீங்க மனசுக்குள்ள நினைச்சு யூனிவர்ஸ் கிட்ட சொல்லுங்க. பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடக்கணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்கும். நம்ம வந்து இந்த ஒரு தொழில ஜெயிக்கணும், இந்த ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும், அதுல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு பெரிய பெரிய விஷயங்களுக்கு தினமுமே வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஒரு பத்து நிமிஷம், அதுக்கு கணக்கெல்லாம் கிடையாதுங்க. இந்த யூனிவர்ஸ் கிட்ட டைரக்டா பேசுங்க. செவன் எயிட் சிக்ஸ் நம்பரை சொல்லி இந்த யூனிவர்ஸ் கிட்ட பேசுங்க. கண்டிப்பா யூனிவர்ஸோட நம்ம கனெக்ட் ஆகும். இதை நீங்க செய்ய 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 அந்த செவன் எயிட் சிக்ஸ் எங்க பார்த்தாலும் உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். இல்ல அதை பத்தி உங்ககிட்ட யாராவது சொல்லுவாங்க, அதனால உங்களுக்கு நல்லது நடந்திருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிச்சிருங்க. ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்துக்கணும். பெரிய விஷயத்துக்காக ஒரு பத்து நிமிஷம் நம்ம செலவு பண்ண வேண்டாமா, அதுக்கப்புறம் நீங்க படுத்துட்டு கூட தூங்கலாம். அது எந்த தவறும் கிடையாது. இதுக்கு வந்து விளக்கு ஏத்தணும், விரதம் இருக்கணும், பூஜை பண்ணணும், இந்த மாதிரி எந்த விஷயம் கிடையாது. காலையில எழுந்தமா, பல் தேய்ச்சிடுமா, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோமா, ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் டைரெக்டாக உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து இந்த யூனிவர்ஸ் கிட்ட சொல்லிட்டு செவன் எயிட் சிக்ஸ் நம்பரை ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோதாங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நடக்கவே நடக்காது, இந்த விஷயம் நடக்கிறதுக்கு ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பு இல்லை அப்படின்ற அப்படின்னு இருக்கிற விஷயத்த நினச்சிக்கிட்டு இந்த நம்பரை சொன்னீங்க அப்படின்னா அது நடக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் அது நடக்காது. ஏன்னா அது நடக்கவே நடக்காதுன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி தெரிஞ்சும் அது நடக்கணும் அப்படின்னு வீம்புக்காக இந்த நம்பரை சொன்னா நமக்கு நடக்குமானா சத்தியமா நடக்காதுங்க. இப்போ தினமுமே ஒரு ஐநூறு ரூபாய் இல்ல ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர், உதாரணத்துக்கு சொல்றேங்க, நான் வந்து கோட்டீஸ்வரனா ஆகணும், லட்சாதிபதி ஆகணும் அப்படின்னா அது சாத்தியமா? சாத்தியம் இல்லாத இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த நம்பரோடு இணைச்சு வச்சு நம்ம சோதிச்சு பார்க்க கூடாது. நிச்சயம் நடக்காது. நம்பிக்கையோடு சொல்லும்போது மட்டுமே இதுக்கு பலன் அதிகங்க. உங்க மனசாட்சிக்கு உட்பட்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு மட்டும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுடைய அவசர பிரச்சனைகளை சரி செய்ய இந்த நம்பர் வந்து உதவியாக இருக்கும். அவசர பண பிரச்சனைக்கு தீர்வு காணவும் இந்த நம்பரை வந்து பயன்படுத்திக்கலாங்க. இப்போ உதாரணத்துக்கு செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்ற நோட் உங்களுக்கு கிடைக்குது. அது எந்த ரூபா நோட்டா இருந்தாலும் சரி, பத்து ரூபா, அஞ்சு ரூபா, நூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஆயிரம் ரூபாய், இந்த மாதிரி எந்த நோட்டா இருந்தாலும் அதை நீங்க பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. உங்க பர்ஸ்லயோ இல்ல பணப்பெட்டியிலோ பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அடிக்கடிக்கு அந்த நோட்டை எடுத்து நீங்க பார்க்கலாம். செவன் எயிட் சிக்ஸ் அதை வந்து உங்க கையில வச்சுக்கிட்டு நீங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம். உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை செய்யலாம். இது வந்து எதேச்சியா தான் உங்களுக்கு வரணுமே தவிர்த்து நீங்க தேடி அதை எடுக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். நானும் அந்த தப்பு பண்ணிருக்கிறேங்க. இப்போ வந்து செவன் எயிட் சிக்ஸ் நம்பர் வந்து நமக்கு தேடணும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய ரூபா நோட்டு இருக்கு அப்படின்னா அதுல நான் தேடுவேன். சத்தியமா எனக்கு இது வரைக்குமே செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்ற ரூபா நோட்டு கிடைக்கவே இல்லைங்க. மற்றபடி triple five, triple six, triple ஒன்னு இந்த மாதிரி நம்பர்லாம் கிடைச்சிருக்குது. இது வரைக்குமே எனக்கு அந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்ற நம்பர் கிடைக்கவே இல்லை. நீங்க யாரெல்லாம் அந்த நம்பர் வச்சிருக்கிற நோட் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. தேடினா கிடைக்காது. அதுவா நமக்கு வரணும்னும் போது கண்டிப்பா அது வந்து சேர்ந்துருங்க. உண்மையிலேயே இந்த நம்பரை எப்பெல்லாம் தேடணும் அப்படின்னா, இந்த காசு வீடு கட்டும் போதுக்கு லோன் வாங்கும் போது காசு வந்திருக்கும். அப்பெல்லாமே எல்லா நோட்லையுமே நான் தேடினேங்க. உண்மையான விஷயம், எந்த நோட்டிலுமே அந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு வரல. இந்த செவன் எயிட் சிக்ஸ் வந்து நமக்கு முன்னாடி தான் வரணும் அப்படின்னு கிடையாதுங்க. ஆஹ் பின்னாடி கூட வரலாம். இப்போ ரூபா நோட்டை தெரியுது பாருங்க, செவன் எயிட் சிக்ஸு, நூறுரூபா நோட்டு, பத்து ரூபா நோட்டு, அஞ்சு ரூபா நோட்டு, இருபது ரூபா நோட்டு, இந்த மாதிரி எல்லா நோட்லையுமே நான் தேடி பார்த்துருக்குறேன். எனக்கு இது வரைக்கும் கிடைக்கல. கிடைச்சா கண்டிப்பாக நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் யாரெல்லாம் இந்த நோட்டு வச்சு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி உங்களுக்கு நல்லது நடந்திருக்கு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் எத்தனை ரூபா நோட்டு இந்த மாதிரி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து லக் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நோட்டு கிடைக்கும். எனக்கு லக் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால தாங்க எனக்கு கிடைக்கல. ஆனால் triple five, triple seven, triple ஒன்னு, ட்ரிபிள் த்ரீ இந்த மாதிரி ரூபா நோட்டெல்லாம் நான் செலவு பண்ணாமல் வச்சிருக்கிறேன். பட் செவன் எயிட் சிக்ஸ் எனக்கு கிடைக்கல. இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் சின்ன சின்ன விஷயங்களையும் இல்லை பெரிய பெரிய விஷயங்களும் எப்படி இந்த செவன் எயிட் சிக்ஸை வச்சு நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.